பாத்தீங்களா பாத்தீங்களா, இப்படி சரி அப்படி சரி, you are looking very beautiful சொல்லி, நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லி எப்படி போட்டோ எடுத்திருக்கீங்க பாருங்க பாருங்க. என்ன நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களா? இதோ இங்க வச்சுதான் போட்டோ எடுத்திருக்கீங்க பாத்தீங்களா? பாருங்க.
ஏ என் மொபைல்ல எப்படி உன் போட்டோ? இல்ல, இது இது எப்படி வந்தது எனக்கு தெரியல.
என்ன ராகவன் ஒண்ணும் தெரியலன்றீங்க? அப்போ இது இது நானா எடுத்துக்கிட்டேன்னு சொல்றீங்களா?
இல்ல
சொல்லுங்க, நானா எடுத்துக்கிட்டேனா?
இல்ல, இது இது எப்படி என் மொபைல்ல? எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல.
ஒண்ணும் புரியலன்னு சொல்லாதீங்க. இத பாருங்க, இத பாருங்க, இதெல்லாம் பொய்யா? சொல்லுங்க, இதெல்லாம் பொய்யா? ஐயோ, எனக்கு தெரியும் நீங்க நடிக்கிறீங்க.
நான் நான் எதுக்காக நடிக்கணும்? சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது சௌந்தர்யா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ராகவன், ஒரு பொண்ணை இழக்க கூடாததை இழந்துட்டு நிக்கிறேன். ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுறீங்களே.
இல்ல சௌந்தர்யா, நான் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் போதையில போதையில
கரெக்ட், போதன்னு சொன்னீங்கல்ல, அந்த போதை தான் உங்க கண்ணை மறைச்சிருக்கு. அன்னைக்கு ஹோட்டல்ல என் கைய பிடிச்சு இழுத்தீங்க, அத கூட நான் தப்பா எடுத்துக்கல. ஆனா உங்க மனசுல தப்பான எண்ணம் இருந்திருக்கு. இந்த மாதிரி தப்பான எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஹெல்ப்பே பண்ணிருக்க மாட்டேன். என்ன ஏன் இழந்துட்டேன்னு.
இல்ல இல்ல, நீ தப்பா பேசுற.
ஐயோ,
எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் துளி கூட மனசுல இல்ல சௌந்தர்யா. என்ன என்ன நம்ப.
நீங்க எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும் ராகவன். காதலிக்கும் போது உங்களை நம்பினேன். ஆனா நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டு பணம் அந்தஸ்துக்கு ஆசைப்பட்டு ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப மட்டும் உங்களை எப்படி நம்புவேன்?
நீ சொல்றத நான் ஒத்துக்கிறேன். பட் அது வேற, இது வேற மாதிரி. இந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு எனக்கு தைரியம் இல்லை சௌந்தர்யா.
அப்போ உங்க மேல அபாண்டமா பழி சுமத்துறதுக்கு எனக்கு மட்டும் தைரியம் இருக்கா? என்ன ராகவன், செய்யத்தையும் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுறீங்க. இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
சௌந்தர்யா ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இரு. நான் என்ன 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 பேசுறதுன்னு எனக்கு தெரியல. சௌந்தர்யா, நான் உன் காலில் விழ விடுறேன். இந்த இந்த விஷயம் வெளில மட்டும் தெரிஞ்சா எங்க குடும்ப மானமே போயிடும்.
ஏமானம் ஏற்கனவே போயிடுச்சு ராகவன். இங்க நடந்த விஷயத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும்.
என்ன பதில் சொல்றது எனக்கு தெரியல சௌந்தர்யா. தப்பு நடந்திருக்கலாம், அதுக்கு ஒரு நல்ல முடிவை கூடிய சீக்கிரமே சொல்லுறேன். அது வரைக்கும் ப்ளீஸ் சௌந்தர்யா கொஞ்சம் பொறுமையா இரு.
பொறுமையா இருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன ஏமாத்தின மாதிரி இன்னைக்கும் என்ன ஏமாத்தலாம் நினைக்காதீங்க. அப்புறம் நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
சௌந்தர்யா, அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நாம இதை பத்தி அப்புறம் பேசலாம். சௌந்தர்யா, டைம் ஆயிட்டே இருக்க. நம்ம ரெண்டு பேரும் முதல்ல எங்கேருந்து வெளில போகணும். ஒன்னா போனா யாராவது சந்தேகப்படுவாங்க. அதனால நான் நான் முதல்ல போயிடுறேன். நீ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாயேன். சௌந்தர்யா ப்ளீஸ் யோசிக்காத, டைம் ஆயிட்டே இருக்கு. ப்ளீஸ் நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் ராகவன், என்னோட பொட்டு.
Soundarya, I'm sorry, I'm so sorry, sorry sorry.
ஐயோ ஐயோ பாவம் பிள்ளையாண்டா, நிஜமாவே ஏமாந்து போயிட்டான்.
ஸ்ரீ, நீ எங்க இங்கே வந்த?
உங்களை பார்க்க தான் வந்தேன். நேற்று பார்ட்டியில் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்கீங்க. அது ஒத்துக்காம ரூம்லேயே தங்க வேண்டியதாயிடுச்சு. நான் உங்களை கூட்டிகிட்டு போகலான் தான் பார்த்தேன். ஆனால் இந்த நிலைமையில அப்பா அம்மா உங்களை பார்த்தா மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால தான் உங்களை இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன். நைட் பார்ட்டி முடிஞ்சதுமே நீங்கள் அப்பாவோட போயிட்டீங்கன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டேன்.
நீ மட்டும் நைட்டே என்னை கூட்டிட்டு போயிருந்தேன்னா இங்க நடந்த ஒரு கேவலமான விஷயத்திலிருந்து என்னை நீ காப்பாத்திருக்கலாம் ஸ்ரீ.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ, அது அது ஒன்றும் இல்லை ஸ்ரீ. எப்படி அம்மா கிட்ட பொய் சொல்லி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேளை நீயே சமாளிச்சிட்ட.
எனக்கு கூட அம்மா கிட்ட பொய் சொல்லிட்டோமேன்னு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு தடவை தானே, ஒரு நாள் குடிக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இந்த விஷயம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்க கஷ்டப்படுவாங்க. அதனால்தான்.
ஆ, கரெக்டு தான் ஸ்ரீ. சரி வா போலாம்.
இப்படியே வா.
பின்ன எப்படி போகணும்?
நேற்று நைட் நீங்கள் குடிச்ச ஸ்மெல் உங்கள் மேலே அப்படியே இருக்கு. வாங்க குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு போகலாம். அதுக்கு தான் ட்ரெஸ்லாம் கூட கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, ரூமுக்கா? இல்லை ஸ்ரீ, வேண்டாம்.
இப்படியே போனால் எப்படி ராகவன்? அப்புறம் நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு அம்மா சந்தேகப்பட மாட்டாங்க. குளிச்சுட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு அஞ்சு நிமிஷம், வாங்க போலாம்.
இல்லை இல்லை ஸ்ரீ, இங்கே வேணாம். ரூமை எப்போ செக் அவுட் பண்ணுறீங்க, கெஸ்ட்டு வெயிட் பண்ணுறாங்கன்னு கேட்டாங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெக்கேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஆமாம், ரூம் வைஸ் கூட க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாரு. வேணாமே, எதுக்கு சிரமம். நம்ம காரில் பாடி ஸ்ப்ரே இருக்குமே, அதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், ஒன்றும் தெரியாது. ஆ வா வா ஸ்ரீ.
ராகவன்.
என்ன ராமச்சந்திரன், நேற்று திடீர்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
நீங்கள் தானே சார் தேவைப்பட்டால் வீட்டுக்கு ஃபோன் பண்ண சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க. ஏன் சார் ஃபோன் பண்ண எதாவது தப்பாயிடுச்சா?
இல்லை இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணது தப்பு இல்லை. ஆனால் அந்த ஃபோனை என் ஒய்ஃப் எடுத்துட்டாங்க. நீங்கள் வேற புரோக்கர்னு சொல்லிட்டீங்களா? அதான் யாரு என்னன்னு ஒரே கேள்வி.
ஏன் சார் நம்மளை பற்றி எதுவும் நீங்கள் சொல்லலையா?
இல்லை, சொல்லலை.
ஐயோ, நான் தான் சார் தப்பு பண்ணிட்டேன். Sorry sir.
பரவாயில்ல விடுங்க. ஏதோ முக்கியமாக பேசணும்னு சொன்னீங்க.
ஆமாம் சார், லேண்ட் ஒன்று விலைக்கு வருது. பார்ட்டி ஃபாரின் போகிற மும்மரத்தில் ரொம்ப சீப்பாக விலை சொல்கிறான். அதை இன்னொரு பார்ட்டிக்கு முடிச்சு கொடுத்தா நல்ல கமிஷன் கிடைக்கும். ஆனால் எத்தனை நாளைக்கு தான் சார் கமிஷன் வாங்கி பழ போட்டுறது? அதான் அந்த இடத்த வாங்கி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து பொறுமையாக விற்றோம்னா நல்ல வேலைக்கு போகும். அந்த பார்ட்டி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாரு.
மூணு லட்சமா?
ஆமாம் சார், அந்த இடம் அருமையான இடம், மெயின் ரோட்டில் இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து விற்றோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல லாபம் கிடைக்கும் சார்.
நான் அப்படி இப்படி தேத்தி ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெடி பண்ணிங்கன்னா அதை மூலதனம் வச்சு இடத்த வாங்கிடலாம் சார். என்ன சார் பேசாமல் யோசிக்கிறீங்க?
இல்லை, இந்த லைனில் உங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப பேரை தெரியும். அவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன போய் பார்ட்னராக சேர்க்க முயற்சி பண்ணுறீங்களே, அதான் யோசிக்கிறேன்.
சார், நான் நிலத்தை வச்சு தொழில் பண்ணுறேன் சார். ஒரு இடத்த பார்த்தோன்னே இந்த இடத்துல வீடு கட்டினா நல்லா இருக்குமேன்னு மாதிரி தோணும். சில இடங்களை பார்க்குறப்போ இங்கே கடை கண்ணி கட்டி விட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தோணும். சில இடங்களை பார்க்குறப்ப மட்டும்தான் இங்கே கோயில் கட்டினா அமைதியாக அழகாக இருக்குமேன்னு தோணும். அதே மாதிரி நீங்கள் என் கூட இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமேன்னு எனக்கு தோணுது சார். மற்றபடி இன்னொரு புரோக்கரை பார்ட்னராக சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ்க்காக தொழில் ரீதியாக நம்மளை ஏமாற்றவும் வாய்ப்பு இருக்குது.
புரோக்கரை சேர்த்துக்கிட்டா ஏமாத்துருவாங்க நீங்களே சொல்கிறீங்க. நீங்களும் புரோக்கர் தானே? நீங்கள் என்ன ஏமாற்ற மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
அப்படி ஏமாத்தணும் வந்தால் அன்றைக்கி வீடு தேடி வந்து உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துருக்க மாட்டேனே சார்.
சரி, ஓகே ஓகே, சும்மா ஆர்குமெண்ட்டுக்கு தான் கேட்டேன். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எப்படி புரட்டுறது?
சார், இது ஒரு நல்ல வாய்ப்பாக எனக்கு படுது. இதை மிஸ் பண்ண வேணாமே எனக்கு தோணுது சார்.
திடீர்னு கேட்குறீங்க.
சார், அந்த இடத்துல நிச்சயமாக நல்ல லாபம் வரும். வர லாபத்தில் நீங்கள் பாதி நான் பாதி எடுத்துக்கலாம் சார்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இவ்வளோ பெரிய தொகையை எப்படி புரட்டுறதுன்னு தான் தெரியல.
சார், நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
உங்கள் ஒய்ஃபோட நகை எதாவது வச்சு.
சான்ஸே இல்லை சார். ஒய்ஃபோட சீமந்தம் வேற இருக்கு. நகை விஷயம் நிச்சயமாக முடியாது
என்ன சார் நீங்களே இப்படி பேசுறீங்க? நீங்கள் என்ன தப்பான காரியத்துக்காக யூஸ் பண்ணுறதுக்காக கேட்குறீங்க? பிஸ்னஸ் ஆரம்பிக்க தானே கேட்குறீங்க?
சார். பிஸ்னஸாக இருந்தாலும் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்தே ஆகணும். ஒன்று, போட்ட பணம் சீக்கிரமாகவும் வரணும், பத்திரமாவும் வரணும்.
சார், நான் ஒரு உறுதி தரேன் சார். போட்ட பணத்தை பத்தே நாளில் நாம் திருப்பி எடுத்துடலாம் சார். நிஜமாக தான் சார் சொல்கிறேன், நம்புங்க. என்ன சார் மறுபடியும் யோசிக்கிறீங்க?
அதே எப்படி இவ்வளோ உறுதியாக லாபம் தான் வரும்னு சொல்கிறீங்க? ஒருவேளை நஷ்டம் வந்துட்டா?
சார், பூமி விஷயத்தில் மட்டும் நஷ்டமே வராது சார். அப்படி நஷ்டம் வந்துச்சுன்னா அந்த பணத்தை நான் உங்களுக்கு திரும்ப தந்துடுறேன் சார்.
நீங்கள் யோசிக்கிறத பார்த்தா என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தோணுது சார். ஆனால் ஒரு விஷயம் சார், அந்த இடத்த நான் வாங்கினா உங்களோட சேர்ந்து மட்டும் தான் வாங்குவேன். இல்லாட்டினா வேறு யாரும் வாங்கட்டும் விட்டுருவேன் சார்.
இல்லை, அவசரப்படாதீங்க. நானே உங்கள் கூட சேர்ந்து பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். ஒய்ஃப் கிட்ட நகையை கேட்டு வாங்க முயற்சி பண்ணுறேன்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ஹலோ,
ஸ்ரீநிதி தானே பேசுறது?
ஆமா, நீங்க யாரு?
நான் சௌந்தர்யாவோட அம்மா பேசுறேம்மா.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
அம்மா, சௌந்தர்யா ராத்திரி பூரா வீட்டுக்கு வரலம்மா.
சௌந்தர்யா ராத்திரி வீட்டுக்கு வரலையா?
உங்க ஆபீஸ் பார்ட்டி முடிஞ்சு வர லேட் ஆகும்னு சொன்னாம்மா. ஆனா வரவே இல்லம்மா. வயசுக்கு வந்த பொண்ணு ராத்திரி பூரா வரலன்னா எப்படிம்மா? விடிய விடிய தூங்காம வயத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு உக்காந்துருந்தம்மா. ஒரு ஃபோன் கூட பண்ணலம்மா. அதாம்மா உனக்கு ஃபோன் பண்ணேன்.
சௌந்தர்யாவை பார்ட்டி முடிஞ்சதும் நான் பார்க்கவே இல்லையம்மா. வீட்டுக்கு போயிட்டதால நான் நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் அப்படியே லைன்ல இருங்க. ராகவன்,
ஆ
சௌந்தர்யா ராத்திரிலாம் வீட்டுக்கே வரலையா? அவங்க அம்மா ஃபோன்ல என்னன்னு கேக்குறாங்க. உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலா?
நான் அவளை பார்க்கவே இல்லையே. கிளைண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கே டைம் சரியாக இருந்தது. பத்தாததுக்கு உங்கள் அப்பா வேறு ஃபோர்ஸ் பண்ணி ட்ரிங்க் பண்ண வச்சுட்டாரு. அந்த மயக்கத்தில் பார்ட்டிலேருந்து பாதியில் போய் படுத்துட்டேனே. வேற வேற ஒன்றுமே தெரியல ஸ்ரீ எனக்கு.
அம்மா,
ஆ சொல்லுமா.
ராகவன் கிட்ட கூட சௌந்தர்யா சொல்லிட்டு போல போல இருக்கு. நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். நான் ஆஃபீஸ்ல போய் என்னன்னு விசாரிக்கிறேன்.
ஆ சரிம்மா, வச்சிடறம்மா.
ம். வீட்டுக்கு கூட சொல்லாம ராத்திரிலாம் எங்க போயிருப்பா? பாவம், அவங்க அம்மா வாய்ஸ்லயே எவ்வளவு பயம் தெரிஞ்சது தெரியுமா? படிச்ச பொண்ணு இப்படியா காமன் சென்ஸ் இல்லாம நடந்துப்பா?
ம்.
முதல்ல ஆஃபீஸ் போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
எங்கம்மா போயிட்டு வர?
ஆ, நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீ கேக்குறியா? சொல்லு, எங்க போயிருந்த?
பார்ட்டி முடிய லேட் ஆயிடுச்சுமா.
என்னடி இவ்வளவு சாதாரணமா சொல்ற? ராத்திரி பூரா உன்னை காணமேன்னு இப்பதான் ஸ்ரீநிதிக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
நான் என்ன சின்ன குழந்தையா? எனக்கு வீட்டுக்கு வர தெரியாதா? நீ போய் அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
நீ சின்ன குழந்தையா இருந்தா பரவாயில்ல, நீ வயசு பொண்ணுங்கிறதுனாலதான் என் அடிவயிறே பிசைற மாதிரி இருந்தது தெரியுமா? உன்னை கால காலத்துல எவங்கிட்டையாவது புடிச்சு கொடுத்துட்டா நான் ஏண்டி பயப்பட போறேன்?
இப்ப என்ன ஆச்சுன்னு நீ புலம்பிக்கிட்டு இருக்க?
உன்னை பெத்தவடி நானு. உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு கிடந்து தவிச்சது எனக்கு மட்டும் தாண்டி தெரியும். டிவிலையும் பேப்பர்லயும் வர நியூஸ பார்த்துட்டு ராத்திரி பூரா தூங்காம இருந்தது எனக்கு தாண்டி தெரியும்.
சரிம்மா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
என் வாய மூடுறதுலயே இரு. நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லல.
என்ன கேட்ட?
அத கூட மறந்துட்டியாடி? ராத்திரி பூரா எங்க தங்கி இருந்தேன்னு கேட்டேன்.
பார்ட்டி முடிய லேட் ஆயிடுச்சு, அதனால பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு வீட்ல தங்கிட்டு காலையில எஞ்சி வரேன். போதுமா? உடம்பெல்லாம் வலிக்குது. வளவளன்னு பேசிட்டு இருக்காம போய் குளிக்க வெந்நீர் போடு.
ஆமா.
ம் ம் ராத்திரி இவ்வளோ நேரம் ஆகியும் தூங்காம என்ன புக்கு படிச்சுக்கிட்டு?
என்னங்க இது, மணி ஒன்பது தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன தூக்கம்?
உள்ள தாச்சி நேர நேரத்துக்கு படுத்து தூங்க வேண்டாமா? சரி, மாத்திரையெல்லாம் சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேங்க. நான் சாப்பிடாம இருந்தா அம்மா விடவா போறா? என்ன கழுகு கண்ணோட கவனிச்சுக்கிட்டே இருந்து வேலை வேலைக்கு சாப்பிட வைக்கிறது தானே அம்மாவோட வேலையே.
ம் அப்புறம் நம்ம பையன் என்ன சொல்றான்?
இந்த பேபி சண்டர்வேர்ட்ல இருந்து எப்ப என்ன ரிலீஸ் பண்ண போறேன்னு கேக்குறான்.
ஒரு ரெண்டு மாசம் பொறுமையா இருக்க சொல்லு.
சொன்ன வெளியே வந்தா டாடி எனக்காக என்ன வாங்கி வச்சிருக்காருன்னு கேக்குறான். ம், என்ன சொல்றதுன்னு தான் தெரியல.
நான் சொல்றதை அப்படியே சொல்லு. அவனுக்காக ஒரு குட்டி ஸ்விம்மிங் பூல், பிளே கிரவுண்டோட ஒரு மினி பேலஸே ரெடியா இருக்குன்னு சொல்லு.
அது எப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஏமாந்துட்டானா? இருங்க இருங்க, டாடி உன்கிட்ட பொய் சொல்ல சொன்னாருன்னு நல்லா உங்களை பத்தி போட்டு கொடுக்குறேன்.
நான் ஏன் ஏமாத்த போறேன்? அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
என்னங்க பிளான் அது?
எனக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் அன்னைக்கு ஃபோன் பண்ணார்ல, ராமச்சந்திரன்.
ஆமா, ஏதோ ஷேர் புரோக்கர்னு சொன்னீங்களே.
அவரே தான். அவரை இன்னைக்கு நான் பார்த்தேன். ஒரு கம்பெனியோட ஷேரை வாங்க சொல்லி அவர் சொல்றாரு. ரொம்ப நாளாவே உனக்கு கூட தெரியுமே ஏஎன்எஸ் சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு.
ஆமா,
லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா சூடு வச்ச மீட்டர் மாதிரி ஜிவ்வுன்னு ஷேர் வேல்யூ ஏறிக்கிட்டே போகுது. இப்போ வாங்கி போட்டோன்னா கூடிய சீக்கிரத்தில் அதோட ரிட்டர்ன்ஸ் பெரிய அளவில் திரும்ப வரும். அதான் அதை வாங்கலான்னு ஒரு அபிப்பிராயம். ஏய், என்ன அமைதி ஆயிட்ட? நீ கூட ஷேர் வாங்கி போட்டா பின்னாடி நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும்னா வாங்கி போடுங்க, குழந்தைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னல.
சரிங்க. அந்த கம்பெனி ஷேர் எவ்வளவு இருக்கும்?
அது ஒன்றும் பெரிய வேல்யூ இல்லை, ஒரு டூ லேக்ஸ் பக்கம் வரும்.
ரெண்டு லட்சமா?
என்ன ரெண்டு லட்சமானு வாயை பொழக்கிற? இப்போ ரெண்டு லட்சம் போடுறோம், ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா லாபமும் வரும்போது அஞ்சு லட்சமோ ஆறு லட்சமோ மாறி தான் வரப்போகுது. பெரிய அமௌண்ட்டாக போட்டால் தானே பெரிய லாபமாக கிடைக்கும். குழந்தைக்கு குட்டி பேலஸ் கட்டுறதுன்னா சாதாரண விஷயமா?
அது சரிங்க. அப்பா கொடுத்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டோம். இப்ப நம்ம கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் எங்கங்க இருக்கு? அதுவும் இல்லாம சீமந்த செலவுக்கே உன்ன பொடி என்ன பொடின்னு ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல?
என்னங்க இப்படி கேட்டீங்க? நான் உங்களை நம்பாம என்னங்க இது?
ஓகே, உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குன்னா இந்த ஷேர் பிஸ்னஸ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரிங்க, இப்ப ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நாம எங்க போறது?
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஆனால் அதை சொன்னால் கோச்சிக்க மாட்டியே.
என்னங்க இது? சொல்லுங்க.
இல்லை, உன்னோட நகையை வச்சு ஷேர் வாங்கிடலான்னு.
வெச்சுன்னா
அடகு வச்சுதான்.
என்னது, நகையை அடகு வைக்க போறீங்களா?